பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தை பதினான்கு. உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த இடத்தை விட்டு வெறும் கையோடு கடந்து செல்லக்கூடாது. உங்களுடைய உள்ளத்தின் தேவைகளை நிறைவு செய்வாராக. உங்களுடைய தலைமுறையையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அதற்காக நான் இந்த நாளிலே உங்களுக்காக நான் தந்தையிடம் மன்றாடுகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமது குரலை கேட்க ஆவலாக இருக்கின்றார். எனவே அவரோடு பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு சிறு குழந்தைகள் அந்த சிறு பருவத்தில் இருக்கும் பொழுது, பிறந்து ஒன்று இரண்டு வருடங்கள் ஆகும் பொழுது பேசுவதற்காக தன்னையே தயார்படுத்தி அது தன்னுடைய மழலை மொழியில் பேசுகிறதோ, அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவரோடு பேசக்கூடியவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் சில கேள்விகள் உங்களுடைய உள்ளத்தில் எழலாம். உலகம் ஏன் என்னை தவறாக பார்க்கின்றது? உலகம் ஏன் என்னை வெறுக்கின்றது? உலகம் என்னை எப்பொழுதுமே வேற ஒரு கண்ணோட்டத்தோ கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களும் கூட என்னை தவறாக பார்க்கிறார்களே, தவறாக நினைக்கிறார்களே, தவறான வழியில் எங் நான் இருக்கிறேனே இருக்கிறானா என்று என்னை ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்களே என்றெல்லாம் ஒரு போராட்டத்தோடு இருக்கலாம். இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஒரு சிறிய தவறை செய்துவிட்டோமே என்றால் அந்த தவறையை அப்படியே சொல்லி சொல்லி குத்தி குத்தி பேசக்கூடிய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இது இயற்கை, ஆதி காலத்திலிருந்தே இது இருந்து இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நான் உங்களை வெறுப்பதில்லை. நீ என்னுடைய மகன் அல்லவா? நீ என்னுடைய மகள் அல்லவா? நீ எப்படி இருந்தாலும் அப்படியே நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். நீ பாவம் செய்திருக்கின்றாய், நீ பாவம் செய்வாய், நீ தவறுவாய் என்பதை நான் அறிந்தபடியினால்தான் அந்த கல்வாரி சிலுவையிலே என்னை முழுமையாக உனக்காக ஒப்புக் கொடுத்தேன், அரைக்குறையாக நான் ஒப்புக் கொடுக்கவில்லை. நான் நினைத்திருந்தால் அந்த சிலுவையில் இருந்து நான் தந்தையிடம் அப்படியே சென்றிருக்கலாம், அந்த பாடுகளை ஏறெடுக்காமல் சென்றிருக்கலாம், தப்பி சென்றிருக்கலாம். ஆனால் நான் வந்தது உனக்காக அல்லவா? நான் உன்னோடு கூட இருக்கிறபடியினால் உலகம் கண்டிப்பாக உன்னை தவறாக பார்க்கும், உன்னை தவறாக எண்ணும், உன்னை வெறுத்து கொள்ளும். எனவே நீ இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னை உறுதியாக பற்றி கொண்டு நீர் வாழக்கூடிய நேரத்திலே நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், அவர் இந்த உலகத்தை சார்ந்தவர் அல்ல. இந்த உலகத்தில் பணம் இருக்கும், பொருள் இருக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனாலும் அவை அவற்றை அவர் சார்ந்தவராக இல்லை. ஒரு செப்பு காசை போட்ட அந்த ஏழை பாட்டியினுடைய காணிக்கையை அந்த தந்தை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்று அவர் சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம், எங்கு பார்த்தாலும் பணம் பணம் பணம், சொத்து என்று சொல்லி அலைந்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிம்மதி இல்லை. பாருங்கள், இளமை பருவத்திலே அந்த தொழில்நுட்ப துறைகளில் வேலை செய்கிறவர்கள் தங்களையே குடிவெறிக்கு அடிமையாக்கி கொண்டு, தங்களையே இழந்து, தங்களுடைய வாழ்க்கையை துளைத்து கொண்டு பெரிய பெரிய நகரங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிம்மதி இருப்பது இல்லை, சந்தோஷம் இருப்பது இல்லை, மகிழ்ச்சி இருப்பது இல்லை. ஏனென்றால் அவர்கள் உலகத்தை சார்ந்து இருக்கிறபடியினால். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள், அவர் உலகத்தை சார்ந்தவராக இல்லை. அவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடவுளை சார்ந்து இருந்தார், உலகத்தில் பணி செய்தார். நீங்களும் கடவுளை சார்ந்து இருந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாம் பெரிதாக தெரியாது. உங்களை தவறாக பார்க்கக்கூடியவர்கள் பார்த்துவிட்டு போகட்டும், அது அவர்களுடைய தவறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனநிலையை உங்களுக்கு தருவார். யார் யாரெல்லாம் உலகத்திற்கு பின்பாக சென்று கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக தவறான வழியில்தான் நடப்பார்கள் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர், இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் நாம் வாழக்கூடிய வேளையிலே, ஒரு கிறிஸ்தவனாக ஒரு கிறிஸ்தவளாக வாழக்கூடிய வேளையிலே எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். இறுதி வரை மன உறுதியோடு இருக்க வேண்டும். இறுதி வரை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனக்கு அடைக்கலம் என்று சொல்லி அவருடைய திரு சமூகத்திற்குள் கடந்து வந்து தாழ்த்தி முழங்கால் படியிட்டு ஜெபித்து அவரை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளும் தவறாக பார்க்கக்கூடியவருடைய நிலைமையும் கண்டிப்பாக மாறி போய்விடும். மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் பேசும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகின்றார். எனவே தான் திருச்சபை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே லட்சக்கணக்கான புனிதர்கள் உருவாகி இருக்கிறார்கள். யாரெல்லாம் அவர்களை துன்புறுத்தி அவர்களை பற்றி இகழ்ந்து அவதூறாக பேசினார்களோ அவர்கள் எல்லாவற்றையும் பொறுமையாக தாங்கிக் கொண்டு இந்த உலகத்தில் புனித வாழ்க்கையாய் வாழ்ந்தவர்கள் புனிதர்களாய் இருக்கிறார்கள், புனிதர்களின் கூட்டத்தில் இருக்கிறார்கள். ஒருவேளை நீங்களும் புனிதராக புனிதையாக மாறுகிறபடியினால் உங்களை பற்றி தவறாக பேசுகிறார்கள். அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று பேருது பேதுரு நான்காவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் கடவுளின் மாட்சிமை மிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய தூய ஆவி, மாட்சிமை மிக்கக்கூடிய ஆவி உங்கள் மீது தங்கும். நீங்கள் பேறு பெற்றவர்களாய் இருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், இயேசுவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஏன் இவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், இவை அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை மட்டும் எனக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களுக்கு அந்த பலத்தை தருவார். அவர் தரக்கூடிய பலத்தை கொண்டு நீங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். எனவே நம்மை பற்றி யாரெல்லாம் தவறாக பேசினார்களோ அவர்களை நற்கருணை நாதருக்கு முன்பாக கொண்டு வந்து இந்த உபவாச நாட்களிலே அவர்களை மன்னிக்கும்படியான வரங்களை கேட்டு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியை தந்தையே, இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே உலகம் ஏன் என்னை தவறாக பார்க்கிறது, வெறுக்கிறது என்கின்ற ஒரு சிந்தனை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இதே போல் அனுபவங்களை நாங்கள் இந்த உலகத்தில் பெற்றிருக்கின்றோம். இந்த உலகம் எங்களை வெறுக்கின்றது, எங்களை தவறாக பார்க்கின்றது, இகழ்ந்து பேசுகின்றது, துன்புறுத்தி மகிழ்கின்றது, இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் பேசி எங்களை ஒவ்வொரு நாளும் வதைக்கின்றது. இந்த அருமையான நேரத்திலே உமது மாட்சிக்குள் கடந்து வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாடுகள் எல்லாம் மறு உலகத்தில் கடந்து வர ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்து வரக்கூடிய பா பாடுகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். யார் யாரெல்லாம் எங்களை தவறாக பேசினார்களோ, தவறாக பார்த்தார்களோ அவர்களையும் நீர் மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தரக்கூடிய அந்த உன்னதமான மன்னிப்பை பெற்று அவர்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ்வார்களாக, உம்மை நோக்கி இருப்பார்களாக, தூய உள்ளத்தோடு செயல்படுவார்களாக. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்கள் உம்மோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பற்றி தவறாக பார்க்கிறவர்கள் எல்லாம் மனம் மாறுவார்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.